அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். 90 வயசு இருக்கக்கூடிய நபர்களும் 18 வயசு 25 வயசு உள்ள நபருக்கு இணையாக பலமும் வீரியமும் ஏற்படும். கிராம்பை தினமும் இந்த முறையில் சாப்பிடுவதன் மூலம் பல்வேறு விதமான நன்மைகளும், குறிப்பாக திருமணமான ஆண்கள் மற்றும் பெண்கள் சாப்பிடுவதன் மூலம் முக்கியமான ஹார்மோன்கள் அதிகரிக்கும், சமநிலையில் வைத்திருக்கும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. கிராம்பை சாப்பிடுவதன் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான சுவாரஸ்யமான நன்மைகளும் பலன்களும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இந்த கிராம்பை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நம்ம சாதாரணமாக 1 அல்லது 2 கிராம்புகளை வாயில் போட்டு அப்படியே மென்று சாப்பிடலாம். அப்படி இல்லையா நைட்டு தூங்குவதற்கு முன்பு ஒரு டம்ளர் தண்ணியில் இந்த கிராம்பை இடித்து அதில் ஊற வச்சுட்டு காலையில் ஏஞ்சி அந்த தண்ணியை வடிகட்டி குடிக்கலாம். 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் 1 அல்லது 2 கிராம்புகளை இடித்து அதில் போட்டு நல்லா மிதமான சூட்டில் கொதிக்க வச்சு ஆற வச்சு வடிகட்டி அந்த தண்ணியை குடிக்கலாம். சுவைக்காக இந்த வெதுவெதுப்பான நீரில் தேன் சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம், பனக்கற்கண்டை சேர்த்துக்கலாம். இதை கிராம்பு டீ அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் சுவைக்காக உணவுகளை கிராம்பு சேர்த்துக்குவாங்க. அந்த கிராம்பு கூட நீங்கள் சாப்பிடலாம். இது போல் பல்வேறு விதமான வகையில் இந்த கிராம்பை நம்ம சாப்பிடலாம். இப்படி இந்த கிராம்பை சாப்பிடுவதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் ஏராளம். வீடியோவுடைய கடைசியில் ஏன் திருமணமான ஆண்கள் பெண்கள் இந்த கிராம்பை குறிப்பாக சாப்பிடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கிராம்பை நம்ம சாப்பிடுவதன் மூலம் பல்வலி மற்றும் வாய் துர்நாற்றம் போகும். கிராம்பில் யூஜெனால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வலி நிவாரணியாக செயல்படுது. மேலும் இந்த கிராம்பானது பாக்டீரியா எதிர்ப்பு பண்பு கொண்டுள்ளது. அதனால் வாய் துர்நாற்றத்தை நீக்கும், ஈர் பிரச்சனைகளை செயல்படுத்தும். பாக்டீரியா தொற்றால் ஏற்படக்கூடிய ஈர்கள் பிரச்சனை, பல் சொத்தை, இது போல அனைத்து பிரச்சனைகளிலிருந்து நீங்குவதற்கு இந்த கிராம்பு ஒரு சிறந்த மருந்தாக செயல்படுது. இந்த கிராம்பானது அழற்சி எதிர்ப்பு பண்பு கொண்டது. மேலும் ஆன்டி ஆக்சிடென்ட்களாக செயல்படுது. இதனால் உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைத்து மூட்டு வலி மற்றும் முதுகுவலி போன்ற பிரச்சனைகளில் இருந்து விடுதலை அளிக்கிறது. இந்த கிராம்பானது செரிமான நொதிகளின் சுரப்பை தூண்டி அஜீரணம், வாயு தொல்லை மற்றும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை நீக்க உதவியாக இருக்கு. கிராம்பை நம்ம சாப்பிடுவதன் மூலம் நமக்கு எந்தவித செரிமான கோளாறும் ஏற்படாது. எந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக அசைவ உணவை எடுத்துக்கிட்டாலும் கிராம்பை சாப்பிட்டீங்க அப்படின்னா அது நல்லபடியாக செரிச்சிரும். இந்த கிராம்பானது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் தரக்கூடிய வைட்டமின் சி நிறைந்த ஒரு உணவு. இதை நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நமக்கு அதிகமாக கிடைக்கும். இதனால் நம்ம உடலில் இரத்தத்தில் வெள்ளை இரத்த அணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தினால் வலுவாக ஸ்ட்ராங்காக வைத்திருக்கும். இதனால் நமக்கு அடிக்கடி ஏற்படக்கூடிய சளி, ஜுரம், இருமல், ஜலதோஷம் போன்ற பிரச்சனைகள் எதுவும் வராது.
மேலும் இந்த கிராம்பானது சளி, இருமல், தொண்டை வலி மற்றும் ஆஸ்துமா போன்ற சுவாச கோளாறுகளை போக்க வல்லது. பாரம்பரியமான ஒரு முறையாக இதை பயன்படுத்தலாம். மேலும் இது எரிச்சலை நீக்கக்கூடிய குணம் கொண்டதாக விளங்குது. நீரிழிவு நோயாளிகள் கூட இந்த கிராம்பை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. கிராம்பில் இருக்கக்கூடிய சில சேர்மங்கள் இன்சுலினுடைய உற்பத்தியை அதிகரிக்கவும் மேம்படுத்தவும் உறுதுணையாக இருக்கு. இதனால் ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த இது பேருதவியாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்களாக செயல்படுது. மேலும் இதில் யூஜெனால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் அளவு அதிகமாக இருக்குது. இதனால் பிரியாடிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய செல் கழிவுகளை அகற்றக்கூடிய பண்பு கொண்டது. இதனால் வயதான செயல்முறையை குறைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. நீண்ட காலத்துக்கு எளிமையான தோற்றத்தை தரக்கூடிய பண்பு கொண்டது இந்த கிராம்பு. இந்த கிராம்பானது ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கல்லீரலில் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைப்பதன் மூலம் கல்லீரலின் ஆரோக்கியத்தை அதிகரிக்க உதவுகிறது. கல்லீரல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லாவித நச்சுக்களையும் நல்ல முறையில் அது வெளியேற்றும். இந்த கிராம்பில் வைட்டமின் கே அப்படின்ற சத்தும் மெக்னீசியம் அப்படின்ற சத்தும் நிறைந்திருக்கு. இது எலும்புகளுக்கு தேவையான கால்சியம் சத்து நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளிலிருந்து உறிஞ்சி எலும்புகளில் இது சேமித்து வைக்கும். இதன் மூலம் எலும்புகள் வலிமையாகவும் உறுதியாகவும் இருக்கும். மேலும் எலும்பு தேய்மானம் அடைவதையும் குறைக்கும். எலும்பு நல்ல அடர்த்தியாக உறுதியாக இருக்கும். இறுதியாக இந்த கிராம்பானது நமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை போன்ற நுண்ணுயிரிகள் எதிர்ப்பு பண்பு கொண்டது. இதனால் பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை இதன் மூலம் எந்தவித நோய் தொற்று நமக்கு வராத வண்ணம் இந்த கிராம்பு நம்மளை காக்கும். இந்த அளவுக்கு நன்மை தரக்கூடிய இந்த கிராம்புல இருக்கக்கூடிய சத்துக்கள் என்னென்ன அப்படின்னா, இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நல்ல அளவில் உள்ளது. மேலும் மேங்கனீஸ், இது எலும்பு ஆரோக்கியத்திற்கும் உடல் வளர்ச்சிதை மாற்றத்திற்கு மிக முக்கியமான ஒரு சத்தாக சொல்லப்படுது. இதனால் உடல் ஆரோக்கியமாகவும் நல்ல ஒரு வளர்ச்சிக்கு கொண்டு செல்லும். நார் சத்து செரிமானத்திற்கு தேவையான ஆரோக்கியத்தையும் மலச்சிக்கலை தடுக்கக்கூடிய சத்து இந்த நார் சத்து. வைட்டமின் சி நமக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய ஒரு வைட்டமின். வைட்டமின் கி இரத்த உறைதலை இதை கட்டுப்படுத்துகிறது. மேலும் எலும்புக்கு தேவையான கால்சியம் சத்தை நாம் சாப்பிடக்கூடிய உணவிலிருந்து உறிஞ்சுவதற்கு இது உறுதுணையாக இருக்கு. கால்சியம் சத்து எலும்புகள் மற்றும் பற்களை பலப்படுத்த இது உதவுகிறது. முக்கியமாக இந்த கிராம்பில் இருக்கக்கூடிய ஒரு சத்தாக யூஜெனால் அப்படின்னு சொல்லக்கூடிய வலி நிவாரணி, இது அழற்சி எதிர்ப்பு பண்பாகவும் நுண்ணுயிரி எதிர்ப்பு பண்பாகவும் செயல்படுது. இதன் மூலம் பல்வலி, உடல் வலி, கைகால் வலி இது போன்ற பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருந்து நம்மளை காப்பதற்கு இந்த கிராம்பில் உள்ள இந்த யூஜெனால் நமக்கு பேருதவியாக இருக்கும். மேலும் இதில் கார்போஹைட்ரேட், புரதம், கொழுப்பு இருக்குது. இது உடலுக்கு தேவையான போதுமான ஆற்றலை வழங்குவதற்கு உறுதுணையாக இருக்கும். இதில் இரும்பு சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம் சத்து போன்றவை நிறைந்திருக்கு. இது உடலுக்கு தேவையான முக்கியமான கனிம சேர்மங்களாக சொல்லப்படுது.
ஏன் இந்த கிராம்பை திருமணமான ஆண் மற்றும் பெண்கள் சாப்பிடணும் அப்படின்னா, ஆண்களுக்கு உடலுறவில் ஆர்வத்தை அதிகரிக்கக்கூடிய ஹார்மோனாக டெஸ்டோஸ்டரான் சொல்கிறாங்க. பெண்களுக்கு உடலுறவின் ஆர்வத்தை அதிகரிக்கக்கூடிய ஹார்மோனாக புரோஜெஸ்ட்ரோன் அப்படின்னு ஒரு ஹார்மோனை சொல்கிறாங்க. இந்த புரோஜெஸ்ட்ரோன் ஹார்மோன் வந்து அவங்களுக்கு உடல் உறவுல ஆர்வத்தை அதிகரிக்கும். மேலும் மாதவிடாய் சுழற்சியை ஒழுங்குபடுத்தும். மேலும் இந்த ஹார்மோனானது கருவுற்ற முட்டையை கருப்பையில் நிலைநிறுத்த செய்வதற்கு உறுதுணையாக இருக்கும். கர்ப்ப காலத்தில் ஆரம்ப கட்டத்தில் அதை பராமரிக்கக்கூடிய முக்கிய பங்கு இந்த ஹார்மோனை வகிக்கும். மேலும் பெண்களுடைய மார்பக வளர்ச்சிக்கு இந்த ஹார்மோன் பெரும் பங்கு வகிக்குது. அதே போல ஆண்களுடைய உடலுறவின் ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஹார்மோனாக டெஸ்டோஸ்டரான் சொல்றாங்க. இந்த ஹார்மோன் ஆண்களுடைய ஆண் உறுப்புகள், அதுவும் பாலின உறுப்புகள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கு. இந்த கிராம்பானது மெக்னீசியம் சத்து நிறைந்திருப்பதால் பெண்களின் முக்கிய ஹார்மோனும் ஆண்களின் முக்கிய ஹார்மோனுடைய வளர்ச்சிக்கும் உற்பத்திக்கும் இந்த கிராம்பு மிகப்பெரிய பங்கு வகிக்குது. இந்த கிராம்பு தினமும் சாப்பிடுவதன் மூலம் பெண்களுக்கு புரோஜெஸ்ட்ரோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோனுடைய வளர்ச்சி நன்றாக இருக்கும். மேலும் ஹார்மோன் சமநிலையில் வைத்திருக்கும். அதே போல் ஆண்கள் தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் டெஸ்டோஸ்ட்ரான் என்ற ஹார்மோனுடைய உற்பத்தியும் வளர்ச்சியும் நன்றாக இருக்கும். ஆண்களுடைய உறுப்பு வளர்ச்சிக்கு தேவையான இந்த ஹார்மோனை நல்ல முறையில் சமநிலையில் வைத்திருக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.